Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா
முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி யார், எதற்காக இந்த கொலை சம்பவம் அரங்கேறுகிறது, முழுமையான கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், சற்று முன்னதாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளில் இந்த கொலை அரங்கேறி இருக்கிறது. சற்று முன்னதாக அந்த பகுதியில் நடந்து சென்றிருந்த பாலசுப்ரமணியன் என்கிற நாம் தமிழர் நிர்வாகியைத்தான் ஒரு மர்ம கும்பல் வந்து பின்தொடர்ந்து வந்து வெட்டி இருக்கிறது. மதுரை செல்லூர் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் வடக்கு தொகுதி துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் நாம் தமிழர் கட்சியில் பணியாற்றி வருகிறார். தொடர்ந்து கட்சி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தல்லாக்குளம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட வல்லபாய் சாலை பகுதியில் நடந்து வந்து கொண்டிருந்த போது ஒரு கும்பல் ஓட ஓட இவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறது. இது அமைச்சர் வீட்டு அருகே நடந்திருக்கிறது. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய வீட்டிலே இருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவிலேயே அந்த சாலையிலே நடந்திருக்கிறது. காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது காவல்துறையினர் அங்கு வந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாநகர காவல் இணை ஆணையர் மதுக்குமாரி தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து இது குறித்து நேரடியாக விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். தற்போது கொலைக்கான காரணம் என்பது திட்டவட்டமாக எதுவும் தெரியவில்லை. முன்விரோதத்தினால் கொலை எதுவும் நடந்திருக்கலாமா அல்லது வேறு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு எதுவும் கொலை நடந்திருக்கலாமா என்கிற கோணத்தில் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். தற்போது அவருடைய உடல் அந்த இடத்திலிருந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் குடும்பத்தாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வந்து தொடர்ந்து விசாரணையை காவல்துறையினர் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இது தவிர அவருடைய உடலை பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான பணிகளும் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை தொடக்க நிலையில் இருப்பதனால் கொலைக்கான காரணம் முழுமையாக இதுவரை தெரியவில்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். செல்லூர் பகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் வடக்கு தொகுதி துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் மர்ம நபர்களால் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் வீட்டருகே நடைபெற்ற இந்த படுகொலை சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஒருவர் ஓட ஓட விரட்டி மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த படுகொலையானது அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் வீட்டருகே நடைபெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஒருவர் மர்ம நபர்களால் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மற்றொரு முக்கிய செய்தி, தமிழகத்தில் முதன்